Hello friends, welcome back to my channel Radhika Vijaykumar vlogs. இன்றைக்கி நம்ம ஆத்து சமையலில் நான் என்ன பண்ணி காமிக்க போகிறேன்னா, பரங்கிக்காய் பால் கூட்டு. இது வந்து ஆத்தென்டிக்கான ஒரு தஞ்சாவூர் கும்பகோணம் ஐட்டம் தான் இது. யூஸ்வலாக இதை வந்து பரங்கி கொட்டைன்னு சொல்கிற மாதிரி அந்த பரங்கி காயாக இருக்கும் தெரியுமா, அதில் பண்ணுறது. பட் பரங்கி இந்த மாதிரி பரங்கி காயிலையும் மஞ்சள் பரங்கி மஞ்சள் ஆனப்புறம் பண்ணுறாலும் பண்ணலாம். இப்போ அதை வந்து உப்பை போட்டு ஒரு சின்ன மூடி போட்டு கொஞ்சம் நம்ம வேக வச்சுக்கணும். இதுக்கு அரைச்சி விடுறதுக்கு கொஞ்சம் தேங்காய், பச்சை மிளகா நான் ஒரு ஒன்றே ஒன்று தான் போட்டுருக்கேன். ஏன்னா நான் ரொம்ப சின்ன குவான்டிட்டியில் தானே பண்ணுறதுனால நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. தேங்காய் பச்சை மிளகா மட்டும்தான் இதுக்கு அரைச்சி விடணும். இது ரெண்டையும் நல்லா போட்டு அரைச்சிக்கணும். ஆச்சு, இப்போ அரைச்சி எடுத்துட்டாச்சு. இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். அடுத்தது இந்த பரங்கிக்காய் வெந்துருத்தான்னு பார்க்கணும். நல்லா வெந்திருக்கு பாருங்க. நல்லாவே இந்த மாதிரி மசிச்சுட்டு மிக்சியில் அரைச்சி விட்டு தண்ணி இருக்காது. நல்லா மசிச்சு இந்த அரைச்சோம் இல்லையா, அந்த விழுதையும் இதில் போடணும். இது ஆக்சுவலி தஞ்சாவூர் ஐட்டம் தான் இது. அதில் என்னென்ன ஸ்பெஷல் அவ டிப்பிக்கலாக பண்ணணும் இது அப்படின்னா பரங்கி கொட்டையில் பண்ணுவாள். பரங்கி காயாக இருக்குது தெரியுமா, கொட்டையாக சின்னதாக இருக்கும், அது பச்சையாக இருக்கும், உள்ள லைட் கலராக இருக்கும், இவ்வளோ மஞ்சளாக இருக்காது. பரங்கி கொட்டையும் பாலை அதில் தான் பால் கூட்டு பண்ணுவாள் யூஸ்வலாக. எங்கள் அம்மா எப்போ கும்பகோணம் தஞ்சாவூர் போனாலும் வாங்கிட்டு வந்துடுவாள். அங்கே இருக்கிற அந்த மார்க்கெட்லலாம் கிடைக்கும் பரங்கி கொட்டை. இப்போ நமக்கு இந்த ஊர்லலாம் ரொம்ப ஒன்றும் பரங்கி கொட்டை கிடைக்கிறதில்ல. மேபி மெட்ராஸில் கிடைக்கிறதோ என்னமோ. ஒரு பச்சை மிளகா தான் போட்டேன், ஏன்னா ரொம்ப கம்மியாக தான் நான் போட்டுருக்கேன். அதனால் ரொம்ப ஒரே ஒரு பச்சை மிளகா தான் போட்டேன். இதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கணும். சில பேர் வெல்லம் போடுவா, சர்க்கரையும் போடலாம். சர்க்கரை போட்டால் நல்லாயிருக்கும் ஜஸ்ட். ஏன்னா இது உரப்பும் திதிப்புமாக இருக்கிற ஒரு கூட்டுது. அதனால் பச்சை மிளகா அரைச்சி விடுங்க நல்லா. கொஞ்சம் காரம் தாங்கவே இல்லை அப்படின்னா கொஞ்சம் பச்சை மிளகா கொஞ்சம் கூடயே அரைக்கலாம். எந்த ரொம்ப சின்ன பச்சை மிளகா, அதனால் ரொம்ப காரமாக இருக்கும்னு ஒன்று தான் போட்டேன். ரெண்டு பச்சை மிளகா கூட போடலாம். ஜாஸ்தி இந்த பூசணிக்காய்க்கு ஏற்ற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். தேங்காயும் போட்டு, தேங்காய் ஓரளவுக்கு ரொம்பவும் ஜாஸ்தியாக போடாமல், ரொம்ப இத்துணூண்டு தேங்காய் இல்லாமல் ஓரளவுக்கு மீடியமாக தேங்காய் போடுங்க, அதுக்கேற்ற மாதிரி. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன் நான்.
இதுக்கப்புறமா தாளித்து கொட்டணும். இதில் பால் ஊற்றணும். இப்போ இந்த பாலை ஊற்றுறேன் கொஞ்சமாக. அதாவது நான் எந்த கொஞ்சம் தான் பண்ணியிருக்கேன் கண்டென்ட்னால. கொஞ்சம் ஜாஸ்தி பரங்கிக்காய் இருந்தால் கொஞ்சம் ஜாஸ்தி ஊற்றணும். நம்ம இந்த கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி பால் ஊற்றணும். பால் கூட்டுன்னு தானே பேர் இதுக்கு. இன்னும் திதிச்சுன்னு இருக்கும் அது. நல்லா இருக்கும் வாய்க்கு அது. எனக்கு தெரிஞ்சு இது டிபிக்கல் தஞ்சாவூர் கும்பகோணம் ஐட்டம் தான். பால் கொட்டை, ஐ மீன் பரங்கி கொட்டை விற்பான், அதை வாங்கி கட் பண்ணி இதான் பண்ணுறது வழக்கம். ஆனால் இப்போ பரங்கி காயிலையும் பண்ணுறோம், ஆனால் தான் இருக்குது வாய்க்கு. அதனால் ஆனால் டிபிக்கலி பண்ணணுன்னா இது பரங்கி கொட்டையில் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். அதுதான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கன்சிஸ்டன்சி ஓட ஓட இருந்தால் பிடிக்குங்கிறதுனால, ஏன்னா இப்போ சாதத்தில் பெஞ்சு சாப்பிட்லாம், நல்லா கெட்டியாக தான் பண்ணணும் அதை. நான் நல்லா ஓட ஓட பண்ணியிருக்கேன். கொஞ்சம் சாதத்துக்கும் பெஞ்சு சாப்பிட்லாம். வெத்த குழம்பு வச்சுருக்கேன், வெத்த குழம்பு இருக்குது. அதனால் அந்த வெத்த குழம்புக்கு நல்ல காம்பினேஷன் தொட்டுக்கிறதுக்கு இது. அதனால் இப்படி பண்ணிகிட்டுருக்கேன். கொஞ்சம் என் ஒத்திக்குனால நான் கொஞ்சமாக பண்ணிகிட்ருக்கேன். நிறையா போட்டு நிறைய பரங்கிக்காய் போட்டு பண்ணால் இன்னும் கெட்டி ஃபார்மில் பண்ணி கூட்டு மாதிரியும் சாப்பிட்லாம். ஆனால் கொஞ்சம் தளர தான் இருக்கணும். அது இவ்வளோ தளர இல்லை, நான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படி. நீங்கள் கம்மியாக ஊற்றிக்கலாம் தண்ணியை. இந்த சர்க்கரையும் போட்டாச்சு. தாளித்து கொட்டணும், கருவேப்பிலெல்லாம் போடணும், அது பண்ணலாம். இப்போ இதில் தாளித்து கொட்டுறதுக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெயில் பண்ணால் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு கடுகு எண்ணெய் சுட்டோடனே போடலாம். கொஞ்சம் பெரிய கடுகுனால இது கொஞ்சம் வெடிக்கிறதே லேட்டாகும். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரே ஒரு மிளகாத்தூள், ஒரு மிளகாத்தூள், கருவேப்பிலை, பிஞ்சு பெருங்காயம், ரொம்ப வேண்டாம், இதுக்கு பெருங்காயம் தேவையில்லை, நான் போடுறேன் எனக்கு பிடிக்கும். பிஞ்சு பெருங்காயம் இந்த கூட்டில் அப்படியே விட்டுற வேண்டியது. இது விட்டாலே ஒரு டேஸ்ட்டு தான் இல்லை, கம்ம கம்ம கம்மன்னு வாசனை, தேங்காய் எண்ணெய் வாசனை. இது இந்த கூட்டு எப்படி இருக்குன்னா நல்லா ஒரு அசட்டு அசட்டு திதிப்பு, அசட்டு உரப்பு உரைச்சிண்டு இருக்கும். அது என்ன அசட்டு திதிப்பு அசட்டு உரப்புனா அது உருப்படியாக உரைக்கவும் உரைக்காது, திதிக்கவும் திதிக்காதுங்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் அப்படி அசட்டு திதிப்பும் பாடு, அது மாதிரி உரப்பும் திதிப்பும் கலந்த ஒரு கூட்டு, நல்லா தேங்காய் எண்ணெய் வாசனையோட பால் வாசனையோட நல்லாயிருக்கும். பண்ணி பாருங்க. இவ்வளோ லிக்விடாக நீங்கள் பண்ண வேண்டாம். நான் எனக்கு பண்ணின்னு இருக்கேன், நீங்கள் கெட்டியாக பண்ணிக்கலாம். தண்ணி கம்மியாக போட்டு வேக வச்சுட்டு பால் எல்லாமே அதுக்கு ஏற்ற கன்சிஸ்டன்சி, எந்த கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த கன்சிஸ்டன்சியில் பண்ணுங்க. பரங்கிக்காய் பால் கூட்டு. பரங்கி கொட்டை கிடச்சா அதில் பண்ணி பாருங்க, இன்னும் அமக்கலமாக இருக்கும். பரங்கிக்காய் பால் கூட்டு. பால் கொஞ்சம் கூட வேணும்னாலும் ஊற்றிக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் எனக்கு இவ்வளோ தான் ஊற்ற முடியுது, இது கொஞ்சம் தானே நான் கூட்டு பண்ணியிருக்கேன். அதனால் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.